நான் காலேஜ் படித்த காலத்துலேருந்தே வந்து பெரம்பூரில் தான் இருக்கேன் இப்போயும் வந்து அம்மா வீட்டில் நார்த் மெட்ராஸ் தான் உள்ளே வரும்போதே அவ்வளோ வைபாக இருக்கும் நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் பட் இன்றைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ ஹாண்டிங்காக அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது நம்ம ஊரை பார்க்குறதுக்கு ஏன்னா நேற்று நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சரோட நியூஸ் கேட்டதுலேருந்து இன்றைக்கி காலையில் உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளோ ஸ்கேரியாக இருக்குது அவ்வளோ பெரிய ஒரு தலைவர் ஒரு தேசிய கட்சியோட தலைவர் அசால்ட்டாக ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டுருக்காங்க இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது ஆல்ரெடி அவர் இழந்தாச்சு அதுவே அநியாயமான விஷயம் மனசு பாதுருது அடுத்தது என்ன தோணுதுன்னா இதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு இந்த ஒரு ஆறு பேர் கூட்டு வந்து குடுப்பாங்கல்ல நியூஸ் எல்லாம் காட்டுவாங்கல்ல அந்த ஆறு பேராது நிஜமாவே வெட்டின ஆறு பேர் தானா இல்ல யாரையாவது கூட்டு வந்து சரண்டர் பண்ண வைப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு பயமா இருக்கு எப்படி நம்புறது நீங்க அரெஸ்டே பண்ணா கூட இவங்கதான் வெட்டிருப்பாங்கன்னு எப்படி நம்புறது ஏன்னா சும்மா ஒரு கோவத்துல அப்படியே வெட்டிட்டு போனா அது வேற அதுவே தப்பு அது வேற கதை பட் இவ்வளோ கோல்டு மேர்டரு இவ்வளோ பிளான் பண்ணி பெரிய ஆட்கள் இல்லாமல் அவ்வளோ பெரிய கேஷ் கொடுக்காம இவ்வளோ ஒரு தைரியம் யாருக்குமே வராது இது கண்டிப்பாக நியூஸில் வரும் இது பெரிய விஷயம் ஆகும்னா வெற்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அப்போ வந்து ஒரு பிளானிங் இல்லாமல் அதை பண்ணியிருப்பாங்க மகாராஜான்னு ஒரு படம் அந்த படத்தில் வந்து ஒரு குப்பை தொட்டி காணா போவோம் குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடாக இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவார் போலீஸார் பேர் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவார் இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்குது நீ வந்து ஆஜரா நீ அதுக்கு பதிலா திருநன் ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா நிறைய பேர் கேட்பாரு அப்போ அது டெஃபினட்டா அது வந்து எல்லா இடத்தையும் நடக்கிறது தானே ஒரு சின்ன கேஸ்க்கு யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தங்க போறாங்கன்னா இவ்வளவு பெரிய முன்னாடியே பிளான் பண்ணி மர்டர் பண்ணியிருக்கீங்க அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க இதுக்கு பதிலாக இந்த ஆறு பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாம பண்ணிருப்பாங்களா அப்படின்னு மனசு வந்து பதறுது நிஜமாவே நீங்க கூப்பிட்டு வந்தா கூட எங்களால இனிமேல் நம்ப முடியாது யாருன்னு அவர் ஒரு ஆண் ஒரு ஒருத்தரை தள்ளுறதுக்காக ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க கேர்ள்ஸ் கம்பேர் பண்ண பசங்க கொஞ்சம் அதுவும் ஒரு கட்சியில் இருக்காரு கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க அவங்களுக்கு இந்த நிலமைனா ஒரு சாதாரண வீட்டில் இருக்கவங்க ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து வாழ்வாங்க இவங்களுக்கும் இந்த நிலமைனா நாங்களாம் எப்படி நிம்மதியாக வீட்டில் வந்து வாழ்கிறது நார்மல் பீப்புளெலாம் இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்குது அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான் ஓகே இவங்க வெளிய ஆள் கிடையாது இவங்க இதுல தான் ஒர்க் பண்றாங்கன்றது தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் பிடிச்சிட்டு ஒருத்தர் வெட்டுறோம்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது எந்த ஒரு பொருளுமே வீட்ல சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி உரைச்சிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அடிவயில ஒரு மாதிரி கலங்குற மாதிரி கொய்யோ அப்படி தேய்ச்சிட்டாங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும் ஒரு ஆறு பேர் சேர்ந்து ரெண்டு கையும் டைட்டாக பிடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளோ பயந்துருப்பார் கூட இருக்கவங்க அவர் எவ்வளோ ஸ்கேரியா ஃபீல் பண்ணியிருப்பாங்க அவர் எவ்வளோ துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு அவ்வளோ பயமாக இருக்குது சும்மா ஒரு எலெக்ஷன் டைமில் நான் நான் ஷோ முடிச்சிட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு ஷோ நைட்டு லேட்டாக தான் முடிஞ்சது ஆட்டோல வந்துகிட்ருக்கேன் இந்த பக்கமும் தேடுறாங்க அப்படி தேடுறாங்க பேக நோண்டுறாங்க காசு இருக்கான்னு சாரி சாரிவா இது வந்து செக்அப்பு எலெக்ஷன்னால அப்படின்றாங்க அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்ணுங்க நல்ல விஷயம் தான் ஆனால் அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்ணுறீங்க லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளோ செக்அப் பண்ணுறீங்க ஹெல்மெட் போடலனா நிக்க வச்சு அவ்வளோ செக்அப் பண்ணுறீங்க அவங்க ஒரு மூணு போலீஸ் நிற்கிறீங்க அவர்கிட்ட போய் பேசுங்க அவர்கிட்ட போய் பேசுங்க இன்னொருத்திட்ட அனுப்பி விடுறீங்க கொலை பண்ண மாதிரி லைனில் நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல எல்லாமே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் தான் ஆனால் அதுல அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கு நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்கில் வராங்கன்னா எப்படி கவனிக்காமல் இருந்தீங்க அதை எப்படி நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்போ சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க திட்டுறீங்க பெரிய பெரிய விஷயத்துல விட்டுருவீங்களே ஆல்ரெடி துடி துடிச்சு ரேப் ரேப்பெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு ஒரே ரேப் சொல்லி ஆக்கியாச்சு இப்ப அடுத்து இந்த மாதிரி கோயில் மாடல்ஸ்லயும் ஆக்கிடுவாங்க போல ஆமா இங்க கூட ஒரு குழந்தை அங்க கூட ஒரு குழுவை ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு இன்னும் எத்தனை நாள் பேசுறீங்கன்னு தெரியல ரெண்டு மூணு நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பத்தி போயிருவீங்க இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும் ஆமா அவருக்கே நடந்ததுலாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும் சார் வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி அதில் ஒரு குண்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரெஸ்லாம் எங்களுக்கு கூட கொடுத்துருங்க பொண்ணுங்க வீட்டில் தான் ரோட்டில் நைட்டு தனியாக போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போகிறாங்க இருக்க டைம்ல டைம்லாச்சும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் ஒரு இன்னொருத்தன் அதே துப்பாக்கியால அவன் ஃபேமிலி துப்பாக்கியால் எங்கள் பொண்ணா கூட எங்கள் கிட்டே இருக்கிறத வச்சு யாரும் ஹெல்ப் பண்ணி அவனை சொல்கிறாங்கன்னு நீங்கள் எங்களை தான் சாவம் ஓகேவா நானும் செத்துடுவேன் அவங்களும் செத்துருவாங்க ஏன்னா எங்களை தான் சாவான் ஆனா இப்படி பண்ணும்போது நீங்க குற்றவாளியை ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி நம்புறது நிஜமா அவர் தான் வராறான்னு எப்படி தெரியும் முன்கூட்டியே ஆஜர் ஆகிறதுக்கு இப்போ நான் தான் தப்பு சொல்லி போய் அரெஸ்ட் சரண் ரைடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆல் ரெடி பண்ணாமல் போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம் நாங்கள் எப்படி அதை நம்புறது நீங்கள் கூப்பிட்டு வந்தா கூட இனிமே ஒருத்தரை நாங்கள் எப்படி நம்புறது அந்த கொலையாளிகளை ரொம்ப பயமா இருக்கு ஆக்சுவலி இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படியாக வேலை செஞ்சு மற்றவங்களை கொலை பண்ணி அதில் ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமாக இருக்கட்டும் பத்து லட்சமாக இருக்கட்டும் எவ்வளோ வேணா இருக்கட்டுமே அதில் சமைச்சு சாப்பிடும்போது எப்படி உங்கள் தொண்டை குழியில் சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரில நீங்களும் நைட் எப்படி நிம்மதியா மாதிரியே தூங்குவீங்கன்னு எனக்கு தெரில உங்கள் ஃபேமிலியில் உங்க உங்கள் உங்க உங்கள் எல்லாம் எப்போ அப்பா அப்பாக்கடுத்து என்ன ஆகும் அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவா அவர் யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க அப்படி என்ன இந்த வேலையில் ஒன்று உங்களுக்கு இருக்குதுன்னு எனக்கு தெரில யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ கால் பண்ணும்போது நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் யார்கிட்டயுமே அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன் நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள் நான் என்னால முடிஞ்ச செலவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் மீடியாவில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு ஒரு நாளைக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மாதம் ஃபுல்லாக நீங்கள் உழைக்க ரெடின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி தௌசண்ட் ஈஸியாக உங்களால் வாங்க முடியும் அதில் ஒய்ஃப் குழந்தை நல்லா வச்சுக்கலாம் அதில் உழைச்சி சாப்பிட்லாம் சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல நிம்மதியா தூக்கம் வரும் படுத்தா அவர் நல்ல லைஃப் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் போதாதா அவங்க கஷ்டத்துல வாழ அப்படி இன்னொருத்தர் கொலை பண்ணி அப்படி சம்பாரிச்சு என்னப்பான்னு போறீங்க